யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பூர்வீகமாகவும் கொட்டடி ஆஸ்பத்திரி வீதியை பிறப்பிடமாகவும் இலக்கம் 39 செப்பல் வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புவனேஸ்வரி நாகலிங்கம் அவர்கள் 26-4-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் பாக்கியவதி தம்பதிகளின் அன்பு மகளும் தர்ஷாந்த் அவர்களின் பாசமிகு வளர்ப்பு தாயாரும், காலம் சென்றவர்களான பசுபதி பிள்ளை, தெய்வநாயகி, சிவபாதசுந்தரம் மற்றும் பத்மநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெயஸ்ரீ, ஹேமச்சந்திரன், ஹேமலதா, உதயலதா, பிரேமலதா, சஞ்சீவ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுபாஸ்கரன், சுபாச்சந்திரன், சுபாஷினி, சுதாகரன், சுதர்சன் ஆகியோரின் பாசமிகு சிறிய தாயாரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 28-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 10 மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் பூதவுடல் நண்பகல் 12 மணி அளவில் வில்லூன்றி இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் 94212222 584.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.